வணக்கம். அரசு தேர்வுகளுக்கு தயாராகின்ற தோழமைகளுக்காக இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, 11ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருக்கிற சொல்லும் பொருளும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம நேரடியாக முதல் வார்த்தைக்கு போகலாம். பால். பால் என்றால் வகை என்று பொருள். அடுத்து இன்னொரு பொருளும் இருக்கு. பால் என்றால் பக்கம். ஒரு திருக்குறள்ல வரும், பொறுபால் கோடாமை அப்படின்னு ஒரு திருக்குறள் வரும். அதாவது ஒரு பக்கம் சாயாமல் அப்படின்னு அர்த்தம். அப்ப பால் என்றால் பக்கம் என்று பொருள் உண்டு. பால் என்றால் வகை என்றும் பொருள் உண்டு. அடுத்து இயல்பு. இயல்புன்னா பண்பு. இப்போ ஒருத்தவனுடைய இயல்பு இது, இது அவனுடைய இயல்புப்பா அப்படின்னு சொல்றான்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? அது அவனுடைய பண்பு. அடுத்து மாடம். மாடம்னா மாளிகை, உங்களுக்கு தெரியும். மாட மாளிகை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? மாடம் என்றால் மாளிகை. இன்னொன்னு சொல்லுவோம், மாடி வீடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? மாடி வீடு. மாடி வீடுன்னா மாளிகை வீடு அப்படின்னு அர்த்தம். அடுத்து அமை என்றால் மூங்கில் என்று பொருள். மூங்கிலுக்கு வேற சில வார்த்தைகளை கூட நம்ம 12ஆம் வகுப்பு சொல்லும் பொருள்ல பார்த்திருக்கிறோம். வேய் அப்படின்னா மூங்கில், வேழம் என்றால் மூங்கில், திகிரி என்றால் மூங்கில், அடுத்து கழி என்றால் மூங்கில், கழை என்றாலும் மூங்கில், வேரல் என்றாலும் மூங்கில், அமை என்றாலும் மூங்கில். புரியுதுங்களா? இவ்வளோ வார்த்தைகள் இருக்கு, இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து புரளும் என்றால் ததும்பும் என்று பொருள். இப்ப பேச்சு வழக்குல கூட நம்ம சொல்லுவோம், அவங்ககிட்ட காசு நிறைய புரளுது அப்படின்னு சொல்லுவோம். புரளுதல்னா அப்போ ததும்புதல், மிகுதியாக இருத்தல். புரியுதுங்களா? புரளும் என்றால் ததும்பும். அடுத்து கரைகின்ற. கரைகின்றனா கத்துகின்ற என்று பொருள். இப்ப காகம் கரையும் சொல்றோம்ல, அப்படின்னா அது காகம் கத்துது. அப்ப கரைகின்ற என்றால் கத்துகின்ற, ஒலிக்கின்ற என்று பொருள். அடுத்து சுழித்தோடும் என்றால், சுழி என்றாலே உங்களுக்கு தெரியும், பூஜ்ஜியம், ஜீரோ இல்லைங்களா? அது எப்படி இருக்கும்? சுத்தி இருக்குது இல்லையா? அதனால தான் அதுக்கு பேரே சுழின்னு வந்தது. அப்ப சுழித்தோடும் என்றால் சுழன்றோடும். அடுத்து மார்பு சுரந்த அப்படின்னா வளமான. மார்பு சுரந்தா குழந்தை வளமா வளரும் இல்லையா? அப்ப மார்பு சுரந்த என்றால் வளமான என்று பொருள். அடுத்து மருகியது என்றால் கலங்கியது என்று பொருள். அடுத்து ஏதலி. ஏதலி என்றால் ஏதுமில்லாத. நம்ம 12ஆம் வகுப்பு சொல்லும் பொருளையும் இந்த வார்த்தையை பார்த்திருக்கிறோம். ஏதலி என்றால் ஏதுமில்லாத. ஏதுமில்லாதவங்க யாரு? ஏழை அல்லது அகதி. அடுத்து வட அரிநாடு. அரின்னா உங்களுக்கு தெரியும், திருமாலை குறிப்பது அரி என்ற வார்த்தை. அப்ப வட அரிநாடு என்றால் வடக்கில் உள்ள திருமாலோட நாடு வந்து திருமலை, அதாவது நம்ம திருப்பதி என்று சொல்றோம் இல்லையா, அதான் திருமலை. அடுத்து அதே தென் அரிநாடு என்றால் குற்றாலத்தை குறிப்பிடுகிறது. அதாவது தெற்கு பகுதியில் இருக்கிற திருமாலோட இடம் வந்து குற்றாலம். அடுத்து ஆரளி என்றால் மொய்க்கின்ற வண்டு என்று பொருள். அலி என்றாலே வண்டு என்று தான் பொருள். ஆரளி என்றால் மொய்க்கின்ற வண்டு என்று பொருள். இந்த வார்த்தைக்கு இருக்கிற வேற சில சொற்கள் பார்த்தோம்னா மதுவம், நிமிரு ஆகிய சொற்கள், அதுவும் வண்டை குறிக்கின்ற சொற்கள் தான். அடுத்து இந்துளம் என்றால் இந்தளம் என்னும் ஒரு வகையான பண் பாடல். இடங்கனி என்றால் சங்கிலி. உளம் என்றால் உள்ளான் என்ற பறவை.
அடுத்து சலச வாவி என்றால், வாவி என்றால் தடாகம், அதாவது குளம் என்று பொருள். சலசவாவி என்றால் தாமரை தடாகம் என்று பொருள். அடுத்து தரளம் என்றால் முத்து என்று பொருள். நம்ம ஏற்கனவே முத்து என்பதற்கு வேறு சில வார்த்தைகள் வேறு சில வகுப்புகள்ல பார்த்திருக்கிறோம். நித்திலம் அப்படின்னு ஒரு வார்த்தை பார்த்திருக்கிறோம் நம்ம. அதே போல ஆரம் அப்படின்னாலும் முத்து என்றுதான் பொருள். தூமணி என்றாலும் முத்து என்றுதான் பொருள். நம்ம ஏற்கனவே பார்த்த வார்த்தை வந்து நித்திலம். நித்திலம் என்றாலும் முத்து என்றுதான் பொருள். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற தரளம் என்றாலும் முத்து என்றுதான் பொருள். அடுத்து கா என்றால் காடு, சோலை. அடுத்து முகில் தொகை என்றால் மேகக்கூட்டம். முகில்னா உங்களுக்கு தெரியும் மேகம். தொகை என்றால் மேகம் ஒன்றாக சேர்ந்திருத்தல், அது மேகக்கூட்டம். அடுத்து மஞ்ஞை என்றால் மயில் என்று பொருள். அடுத்து கொண்டல் என்றால் கார்கால மேகம் என்று பொருள். இப்பதான் நம்ம மேகம்ன்றதுக்கு முகில்னு பார்த்தோம். அதே போல கொண்டல் என்றால் கார்கால மேகமா. அடுத்து மண்டலம் என்றால் உலகம் என்று பொருள். உலகத்துக்கு நிறைய வார்த்தைகள் நம்ம பார்த்திருக்கிறோம். மண்டலம் என்றால் உலகம் என்று பொருள். இப்ப அகிலம் என்றால் உலகம், மேதினி என்றால் உலகம், ஞாலம் என்றால் உலகம், வையம் என்றால் உலகம், பார் என்றால் உலகம், படி என்றாலும் உலகம். இப்ப உலகத்துக்கு இவ்வளோ வார்த்தைகள் இருக்குது. அடுத்து வாவி தரங்கம். இப்பதான் சொன்னோம், வாவி என்றால் குளம், தடாகம் என்று சொன்னோம். அதே போல வாவி தரங்கம் என்றால் குளத்தில் எழும் அலை. அடுத்து அலி உலாம். இப்பதான் சொன்னேன், அலி என்றால் வண்டு என்று சொன்னேன். அலி உலாம் என்றால் வண்டுகள் மொய்க்கின்ற, வண்டுகள் உலாவுகின்ற, வண்டுகள் மொய்க்கின்ற. அடுத்து காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம் ஆகிய சொற்கள் வந்து மழைக்கால மலர்களை குறிக்கின்றது. அடுத்து போது என்றால் மொட்டு என்று பொருள். அலர்ந்தது என்றால் மலர்ந்தது என்று பொருள், உங்களுக்கு தெரியும். அடுத்து கவினி என்றால் அழகுற, கவின்கலை என்று சொல்றோம் இல்லையா? அப்ப கவின் என்றால் அழகுற, அழகு. கவின் என்றாலே அழகு என்று பொருள். அடுத்து ஜெகம் என்றால் உலகம் என்று பொருள். ஜெகம், இந்த ஜகத்துல அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த ஜகத்துல அவனை மாதிரி யாரும் பார்த்ததில்லை அப்படின்னா இந்த உலகத்தில் அவனை போல் யாரும் இல்லை. இப்பதான் உலகம்ன்றதுக்கு வேற சில வார்த்தைகள் பார்த்தோம். அதே போல ஜெகம் என்றாலும் உலகம் என்று பொருள். அடுத்து புயம் என்றால் தோல் என்று பொருள். அவன் புஜபல பலாக்கிரசாலி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? தோல் வலிமை உடையவன். அடுத்து வரை என்றால் மலை என்று பொருள். நம்ம வேறு வகுப்புல மலைன்றதுக்கு வேறு ஒரு சொல்லும் பார்த்திருக்கிறோம். கோடு. கோடு என்றாலும் வரை என்றாலும் மலையை தான் குறிக்கிறது. அடுத்து வண்ணம் என்றால் அழகு. இப்போ வண்ணம் பெரிய இன் மூணு சுழி இன் வண்ணம்னா உங்களுக்கு தெரியும் வண்ணங்கள். வண்ணங்கள் எப்படி இருக்கும்? அழகா இருக்கும். அப்ப ரெண்டு சுழியின் அது வந்தாலும் அழகு என்று பொருள். வண்ணம் என்றால் அழகு. அடுத்து கழுகாசல் அப்படின்னா கழுகு மலை என்று பொருள். அடுத்து சலராசி அப்படின்னா கடலில் வாழும் மீன் முதலிய உயிர்கள். இப்ப நம்ம கூட பேச்சு வழக்குல சொல்லுவோம் ஜீவராசி அப்படின்னு சொல்லுவோம். ஜீவராசி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஜீவராசினா உயிர் வாழ்பவை, உயிரினங்கள் என்று அர்த்தம். சகல ஜீவராசினா எல்லா உயிரினங்களும் என்று அர்த்தம். அப்ப ராசி என்றால் வாழ்பவை. அப்போ ஜீவராசி என்றால் உயிர் வாழ்பவை. ஜலம்னா உங்களுக்கு தெரியும், ஜலம் என்றால் தண்ணி என்று பொருள். அப்ப ஜலராசி என்றால் நீர்நிலையில் வாழ்கின்ற உயிரினங்கள் என்று பொருள். அடுத்து விலாசம் என்றால் அழகு என்று பொருள். அழகுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கு. இப்பதான் நம்ம பார்த்தோம். கவின் என்றால் அழகு, விலாசம் என்றாலும் அழகு என்று பொருள். நிறைய வார்த்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரே பொருளை தரும். அதையெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், ஒன்னா எழுதி வச்சுட்டு படிச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்க ஈஸியா படிச்சுக்கலாம். அடுத்து நூபுரம் என்றால் சிலம்பு என்று பொருள். மாசுணம் என்றால் பாம்பு என்று பொருள், பெரிய பாம்பு. அடுத்து இஞ்சி என்றால் மதில் என்று பொருள். அடுத்து புயல் என்றால் மேகம் என்று பொருள். இப்போ புயல் எப்போ வரும்? மேகம் இருந்தால் தான் புயல் வரும். அப்போ புயல் என்றால் மேகம் என்று பொருள். மேகத்துக்கு இன்னொரு வார்த்தை இப்பதான் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பார்த்தோம், முகில். முகில் என்றாலும் மேகம் என்று பொருள். அடுத்து கரங்கும் என்றால் சுழலும். சிதவல் என்றால் தலைப்பாகை என்று பொருள். சிரம் என்று சொல்றோம். தலையை என்னன்னு சொல்றோம்? சிரம் அப்படின்னு சொல்றோம். சிரத்தில் கட்டுவது சிதவல், அது தலைப்பாகை. அடுத்து தண்டு என்றால் ஊன்றுகோல். தமியர் என்றால் தனித்தவர். தனித்தவர் தமியர். மீக்கு பதில் நீ போட்டீங்கன்னா தனியர் ஆயிடுமா? அப்ப தமியர், தனியர். அடுத்து முனிதல் என்றால் வெறுத்தல் என்று பொருள். நம்ம ஏற்கனவே 12ஆம் வகுப்பு சொல்லும் பொருள்ல பார்த்திருக்கிறோம். முனிவு என்றால் கோபம் என்று பார்த்தோம். அதுக்கு நான் விளக்கம் அப்பயும் சொல்லியிருந்தேன். முனிவு என்றால் வெறுத்தல் என்று பொருள். அதாவது இப்போ முனிவராக போறாங்க இல்லைங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வெறுத்துட்டு போறாங்க. அதனால தான் முனிவர் என்றால் வெறுத்தவர், வாழ்க்கையை வெறுத்தவர், வாழ்க்கையை உதறி தள்ளியவர் முனிவர். அப்ப முனிதல் என்றால் வெறுத்தல் என்று பொருள். அடுத்து துஞ்சல் என்றால் சோம்பல் என்று பொருள். இப்ப கண் துஞ்சி அப்படின்னு சொல்றோம். துஞ்சுதல் என்றால் உறங்கு என்ற அர்த்தம். துஞ்சி என்றால் உறங்கு, கண்ணுறங்கு என்ற அர்த்தம். அப்ப துஞ்சல் என்றால் சோம்பல், தூங்குறதுன்றது சோம்பல் தானே. அப்போ துஞ்சல் என்றால் சோம்பல். அயர்வு என்றாலும் சோர்வு, அதுவும் அதே மீனிங் இருக்கிற ஒரு வார்த்தை தான். அடுத்து மாட்சி என்றால் பெருமை, உங்களுக்கு தெரியும். மாட்சி என்றால் பெருமை. அடுத்து நோன்மை என்றால் வலிமை. நோவு என்றால் வலி, நோன்மை என்றால் வலிமை. அடுத்து தாள் என்றால் முயற்சி என்று பொருள். அடுத்து பிரசவம் அப்படின்னா தேன் என்று பொருள். புடைத்தல் என்றால் கோல் கொண்டு ஓச்சுதல். அடுத்து கொழுநன் குடி என்றால் கணவனுடைய வீடு. கொழுநன் என்றால் அந்த காலத்துல கணவனை தான் கொழுநன் என்று சொல்வார்கள். கொழுநன் குடி என்றால் கணவனுடைய வீடு. இந்த காலத்துல கொழுநன்னா வேற ஒரு பொருள், அதாவது வீட்டுக்காரோட தம்பி, அவங்கள தான் கொழுந்தனார், கொழுநன் என்று சொல்லுவாங்க. ஆனா அந்த காலத்துல கொழுநன் என்றாலே கணவன் என்று தான் பொருள். கொழுநன் குடி என்றால் கணவனுடைய வீடு. வரன் என்றால் வறுமை, வற்றியது, ஒன்றுமில்லாமை. வரன் என்றால் வறுமை. கொழுஞ்சோறு என்றால் பெருஞ்செல்வம். சோறு என்றால் செல்வம் என்று பொருள். அப்போ கொழுஞ்சோறு என்றால் பெருஞ்செல்வம். யாருக்கிட்ட சோறு சாப்பிட்ற அளவுக்கு இருக்குதோ அந்த காலத்துல அவன் தான் செல்வந்தன். அப்போ கொழுஞ்சோறு என்றால் பெருஞ்செல்வம் என்று பொருள். உள்ளால் என்றால் நினையால் என்று பொருள். ஏற்கனவே நான் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லியிருக்கிறேன், ஒரு திருக்குறளும் சொல்லியிருக்கிறேன். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். உள்ளல் என்றால் நினைத்தல், உள்ளால் என்றால் நினையால். அடுத்து மதுகை என்றால் பெருமிதம். மதி என்றால் அறிவு உங்களுக்கு தெரியும். அப்போ மதி, மது, மதுகை என்றால் அறிவு இருப்பவர் தான் பெருமிதமாக இருப்பார். அப்போ மதுகை என்றால் பெருமிதம். இக்கும் என்றால் நீக்கும். இழுக்கு என்றால் குற்றம் உங்களுக்கு தெரியும். அடுத்து வினாயவை என்றால் வினவியவை, நீங்கள் கேட்டவை, வினவியவை கேட்டவை. வரை என்றால் மலை என்று பொருள். ஏற்கனவே இந்த வார்த்தை பார்த்துருக்குறோம். வரை என்பதற்கு மலை என்று பொருள். மலை என்பதற்கு வேறு ஒரு பொருள் வந்து கோடு. கோடு என்றாலும் மலை என்று பொருள். பரன் என்றாலும் மலை என்று பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா வரை என்றால் வரையாடு என்று சொல்லுவோம் இல்லையா? நம்ம தமிழ்நாட்டோட விலங்கு, தேசிய விலங்கு வந்து வரையாடு. வரையாடுனா மலையாடு என்று பொருள். அதே போல் கோடு என்றாலும் மலை என்று தான் பொருள். அடுத்து பரன் என்றாலும் மலை என்று தான் பொருள். இப்போ பரணி தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கார்த்திகை தீபம் இப்போ வரப்போகுது. அதை வந்து என்ன சொல்லுவோம்? பரணி தீபம்னு சொல்லுவோம். பரன் என்றால் மலை என்றும் பொருள். அப்போ இந்த மூணு வார்த்தையும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் மலைக்கு. அடுத்து கம்பலை என்றால் பேரொளி என்று பொருள். அடுத்து புடவி என்றால் உலகம் என்று பொருள். உலகத்துக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கு. மேதினி அப்படின்னா உலகம், ஞாலம் என்றால் உலகம், வையம் என்றால் உலகம், குவலயம் என்றால் உலகம், அகிலம் என்றால் உலகம், பார் என்றால் உலகம், படி என்றால் உலகம். இப்போ இதெல்லாம் உலகத்துக்கு இருக்கிற நிறைய வார்த்தைகள். இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ புடவி என்றாலும் உலகம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த டாவை எடுத்துருங்க. பூ வி, புவி, புவி என்றால் உலகம் உங்களுக்கு தெரியும். அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எய்துதல் என்றால் பெறுதல் உங்களுக்கு தெரியும். அடுத்து வாரணம் என்றால் யானை என்று பொருள். ஒரு படம் கூட வந்திருக்குது உங்களுக்கு தெரியும், வாரணம் ஆயிரம் அப்படின்னு. அப்படின்னா யானைகள் ஆயிரம் என்று பொருள். அடுத்து பூரணம் என்றால் பூரண மதுவிலக்கு அப்படின்னு சொல்றோம். பூரணம் என்றால் நிறைவு, முழுமையான என்று பொருள். அடுத்து நல்கல் என்றால் அழித்தல். வதுவை என்றால் திருமணம். கோன் என்றால் அரசன் உங்களுக்கு தெரியும். மறுவிழா என்றால் குற்றமில்லாத, மாசு மறு இல்லாத அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? மறுவில்லாத, மாசு மறுவில்லாதன்னா குற்றமில்லாத. அடுத்து துணை என்றால் நெருங்கிய. பொறிகள் என்றால் ஐம்பொறிகள் உங்களுக்கு தெரியும், அது வந்து ஐம்புலன்கள். அடுத்து தெண்டிரை என்றால் தெல்லிய நீரலை. அடுத்து விண்டு என்றால் திறந்து. மலர்கள் விண்டன அப்படின்னு ஒரு பாட்டுல வரும். விண்டன என்றால் மலர்ந்தன, திறந்தன. விண்டு என்றால் திறந்து அல்லது மலர்ந்து. அடுத்து மண்டிய என்றால் நிறைந்த. இந்த ஊர் வந்து ஒரு ஊழல் மண்டிய ஒரு இடம் அப்படின்னு சொல்றோம். அப்போ மண்டிய என்றால் நிறைந்த. காய்கறி மண்டி அப்படின்னு சொல்றோம். அங்க என்ன இருக்கும்? நிறைய காய்கறிகள் நிறைந்திருக்கும். அப்போ மண்டி என்றால் நிறைந்து. அடுத்து காய்ந்த என்றால் சிறந்த என்று பொருள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், காய்ந்த என்றால் வாடிய என்ற வார்த்தையும் பார்த்துருக்குறோம். அப்படி காய்ந்தன்னா நம்ம வெயில்ல வச்சு காய்ஞ்சி போகுது இல்லையா, அதை தான் காய்ந்த என்றால் வாடிய அப்படின்னு சொல்றோம்.
இன்னொரு காய்ந்த என்றால் நம்ம காயிலிருந்து பழுக்குது இல்லையா, அதான் காய்ந்த அப்படின்னா சிறந்த என்று பொருள். ரெண்டுத்துக்குமே ஒரே பொருள் பாருங்க. அடுத்து தீன் என்றால் மார்க்கம். முஸ்லிம்ஸ்க்கு தெரியும், தீன் என்றால் மார்க்கம், வழி. அடுத்து கொன்மு என்றால் மேகம் என்று பொருள். இது மூணாவது வார்த்தை மேகத்துக்கு நம்ம பார்க்கறது. ஏற்கனவே நம்ம பார்த்த வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா புயல்னு ஒரு வார்த்தை பார்த்தோம். புயல் வந்தா புயல் அடிக்கணும்னா மேகம் இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்போ புயல் என்றாலும் மேகம் என்று பொருள். இந்த கொன்மு என்றாலும் மேகம் என்று பொருள். அடுத்து முகில் என்றாலும் மேகம் என்று பொருள். அடுத்து சமர். சமர் என்றால் போர், உங்களுக்கு தெரியும். அவன் சமர் புரிவதில் வல்லவன்னா போர் புரிவதில் வல்லவன். விசும்பு என்றால் வானம். இது ஆறாவதுல வருது, எட்டாவதுல வருது. விசும்பு என்றால் வானம். அசும்பு என்றால் உலகம். இப்போ உலகத்துக்கு எத்தனாவது வார்த்தை நான் சொல்றேன் பாருங்க. விசும்பு என்றால் வானம், அசும்பு என்றால் உலகம். அரவம் என்றால் ஆரவாரம். ஆயம் என்றால் சுற்றம். ஆயம் என்றால் சுற்றம். தழலை அல்லது தட்டை என்றால் பறவைகள் ஓட்டும் கருவிகள். இரை என்றால் உங்களுக்கு தெரியும் உணவு. படுகை என்றால் படுக்கை. இதுக்கு ஏற்கனவே ஒரு வார்த்தை நம்ம 12ஆம் வகுப்புல பார்த்திருக்கிறோம். சேக்கை. சேக்கை என்றாலும் படுக்கை என்று பொருள். அடுத்து சந்து பொந்து என்றால் உங்களுக்கு தெரியும் துளை. அடுத்து தமக்கை என்றால் உங்களுக்கு தெரியும் உடன் பிறந்தவள். அடுத்து அயர்ந்து என்றால் சோர்ந்து. அயர்ந்து, கண்ணயர்ந்து தூங்கிட்டான் அப்படின்னா சோர்ந்து தூங்கிட்டான். அடுத்து கொத்து என்றால் பூமாலை என்று பொருள். ஏற்கனவே ஒரு வார்த்தை பார்த்தோம் பூமாலைக்கு. தார். தார் என்றாலும் பூமாலை அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ஒரு விளக்கமும் சொல்லியிருந்தேன். இப்போ வாழைத்தாரில் பார்த்தீங்கன்னா அதனுடைய பழங்கள் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி ஒரு கோர்வையாக கோர்க்கப்பட்டிருக்குது. அப்போ கொத்து என்றாலும் தார் என்றாலும் பூமாலையை குறிக்கின்ற வார்த்தைகள். அடுத்து குழல் என்றால் கூந்தல், உங்களுக்கு தெரியும். அடுத்து நாங்கூழ் என்றால் மண்புழு. கோலத்து நாட்டார் என்றால் கலிங்க நாட்டார். வரிசை என்றால் சன்மானம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணம் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரிசை வைப்பாங்க. வரிசைன்னா என்னது? மாப்பிள்ளைக்கு பெண் வீட்டார் கொடுக்குற ஒரு சன்மானம். அதான் வரிசை வைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ வரிசை என்றால் என்னது? சன்மானம். குண்டலப்பூச்சி என்றால் வளைந்து சுருண்டு கொள்ளும். சிலம்பு, தண்டை, பாடகம், கேச்சம், கலாழி ஆகியவை பெண்கள் அணியும் அணிகலன்கள். அடுத்து காயில் என்றால் வெகுண்டல் என்று பொருள். அடுத்து அந்தம் என்றால் முடிவு என்று பொருள். ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவன் அப்படின்னு சொல்றோம். அதாவது தொடக்கமும் முடிவும் இல்லாத இறைவன். அடுத்து அயன் என்றால் உங்களுக்கு தெரியும் பிரம்மன். அயன் என்றால் தலைவன் என்றும் பொருள் உண்டு, பிரம்மன் இறைவன் என்றும் பொருள் உண்டு. அடுத்து மால் என்றால் திருமாலை குறிக்கிற வார்த்தை விஷ்ணு. அடுத்து ஆலாலம் என்றால் நஞ்சு என்று பொருள். ஆலகால விஷம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவன் என்ன பண்ணுவோம், அதுக்கு ஒரு கதையே இருக்குது. அது வந்து ஆலகால விஷம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஆலாலம் என்றால் நஞ்சு. ஓதுக என்றால் உங்களுக்கு தெரியும் சொல்க. முழக்கம் என்றால் ஓங்கி ஒலித்தல். கனிகள் என்றால் மாணிக்கம் என்று பொருள். முக்கியமானது கனிகள் என்றால் மாணிக்கம்.
படிக்க என்றால் பளபளப்பான கல், படிகக்கல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? படிக்க அப்படின்னா பளபளப்பான கல். மீட்சி என்றால் விடுதலை, உங்களுக்கு தெரியும். நவை என்றால் குற்றம், முக்கியமானது. நவை என்றால் குற்றம். படி என்றால் உலகம், நான் ஏற்கனவே இந்த வார்த்தையை சொல்லிட்டேன். பதி என்றால் நாடு என்று பொருள். பிழைப்பு என்றால் வாழ்தல், உயிர் வாழ்தல், பிழைத்திருத்தல். நிறையம் என்றால் நரகம் என்று பொருள். இந்த வார்த்தையிலே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்க, நிறையம் நரகம். ஒரிய அப்படின்னா நோய் நீங்கிய என்று பொருள். புறையோர் என்றால் சான்றோர். யானர் என்றால் புது வருவாய். மருண்டனன் என்றால் வியப்படைந்தேன். மருளுதல் என்றால் பயப்படுதல். மருண்டனன் என்றால் வியப்படைந்தேன், பயந்தேன். அடுத்து மண்ணுயிர் என்றால் நிலை பெற்றுள்ள உயிர், இந்த மண்ணில் வாழ்கின்ற உயிர் தொகுதி எல்லாமே மண்ணுயிர். கடிநகர் என்றால் காவலுடைய நகரம். அடுத்து காண்டி என்றால் காண்க, காண்டீர், பாருங்கள், காண்க. அடுத்து பூம்பராகம் என்றால் பூவில் உள்ள மகரந்தம். பூம்பராகம்னா பூ, பூவில் உள்ள மகரந்தம். ஆக இலா என்றால் குற்றமில்லாத. ஆக என்றால் குற்றம், குற்றம் இலா. ஆக இலான்னா குற்றமில்லாத. தோட்டி என்றால் துரட்டி என்று பொருள். அயம் என்றால் ஆடு, குதிரை என்று பொருள். ஐயர் என்றால் மேய்ப்பவர் என்று பொருள். அப்போ அயம் என்றால் ஆடு, குதிரை என்று பொருள். அடுத்து புக்க வீடு என்றால் போக வீடு. சீரிய தூளி என்றால் நுண்ணிய மணல். சிறுகால் என்றால் வாய்க்கால். பரல் என்றால் கல். ஏற்கனவே நான் ஒரு வார்த்தை அந்த மலை குறிக்கின்ற வார்த்தைகளில் ஒன்று சொல்லியிருக்கிறேன், பரணி தீபம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பரணி என்றால் சிறிய மலை, கல்லாலான மலை. அப்போ பரல் என்றால் கல். அடுத்து முன்னீர் மடு என்றால், முன்னீர் என்றாலே கடலை குறிக்கிறது. முன்னீர் மடு என்றால் கடலாகிய நீர்நிலை. அடுத்து அண்டையோனி என்றால் ஞாயிறு, அதாவது சூரியன். அடுத்து சாடு என்றால் பாய் என்று பொருள். சாடு என்றால் நம்ம படுத்து உறங்குகிற பாய். அடுத்து ஈட்டியது என்றால் உங்களுக்கு தெரியும், சேகரித்தது, சம்பாதித்தது. அடுத்து எழிலி என்றால் மேகம். இப்போதான் பார்த்தோம். எழில் என்றால் அழகு, எழில் என்றால் அழகு, எழிலி என்றால் மேகம். அடுத்து நாங்கூழ் புழு என்றால் மண்புழு. அடுத்து பாடு என்றால் உழைப்பு. நான் பாடாப்பட்டேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்போ உழைப்பா உழைத்தேன். அடுத்து ஓவா என்றால் ஓயாத. ஓவா பிணி என்றால் ஓயாத நோய், ஓவா பிணி. அடுத்து வேதித்து என்றால் மாற்றி என்று பொருள். இவ்வளோதாங்க இந்த வீடியோ. 11ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருக்கிற சொல்லும் பொருளும் இவ்வளோதான். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவை அளியுங்கள். Thank you, bye bye, take care, good night.